வணக்கம், நான் உங்க அழகப்பன். கம்பராமாயண கதையை நம்ம மைக்ரோ எபிசோட்ஸை பார்த்து வந்துருக்கோம். அதாவது குட்டி குட்டி கதைகளா. இது வரைக்கும் நான்கு பகுதிகள் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போன பகுதியில் விஸ்வாமித்திரர் ராமனையும் இலக்குவனையும் அயோத்தியிலிருந்து காட்டுக்கு ஒரு அரக்கர் கூட்டத்தை அழிக்கிறதுக்காக கூட்டு வராரு. அவங்க அயோத்தியை விட்டு வெளில வந்து காமாசிரமம் தாண்டி ஒரு பாலைவனத்தில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த பாலைவனத்தோட சூடெல்லாம் நின்னிச்ச பிறகு தாடகையை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார் விஸ்வாமித்திரர். யார் அந்த தாடகை? அதுல இருந்து தான் இந்த பகுதி தொடங்குது. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக். தாடகையோட அப்பா வந்து சுகேது. அவர் வந்து ஒரு வலிமை மிக்கவர். அவர் வந்து தவம் செஞ்சுட்டு இருக்காரு. எனக்கு வந்து குழந்தைகளே இல்லையே அப்படின்ட்டு தவம் செய்யும் போது பிரம்மதேவன் வந்து சொல்றாரு, உனக்கு இந்த பிறவியில மைந்தர்கள் யாரும் பிறக்க மாட்டாங்க, ஆனா உனக்கு ஒரு பெண் மகவு உண்டு அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண் மகவு எப்படி இருப்பா அப்படின்னா, திருமகள் உருவோட ரொம்ப அழகோட எழிலோட பிறந்திருப்பா. அவ வந்து மயிலோட சாயல் இருக்கும், எல்லாம் இருந்தாலும் அவ வந்து யானை போல நல்ல வலிமையோட அவ பிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறாரு. அதே மாதிரி அழகா அந்த எழிலோட தாடகையும் பிறக்கிறா. அந்த தாடகை வந்து ரொம்பவே பார்க்கவும் அழகா இருக்கா, அப்படியே நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கா. இப்படி வந்துட்டு இருக்கும்போது வயதுக்கு வந்த பெண்ணை ஒரு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கும் போது சுகேது அதே அவங்க இனத்துல இருக்கிற ஒரு தலைவனுடைய மகனை சுந்தன் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாப்புல. அவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி இருக்காங்கன்னா, காமனும் ரதியும் எப்பவுமே இணைஞ்சிருப்பாங்கள, அது மாதிரி ராத்திரி பகலா என் எதுவுமே தெரியாத அளவுக்கு தாடகையும் சுந்தனும் சேர்ந்து இருக்காங்க. அப்படியே அவங்க இன்பத்துல திளைத்து இருந்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் தாடகைக்கு குழந்தை பிறக்க போகுது. அவ மாசமா இருக்கா. அவளுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க பிறக்குது அப்படிங்கிறாரு கம்பன். எப்படின்னா, மலை போன்ற வலிமை மிக்க ஒரு மகன் அவன் மாரீசன். அடுத்தது மற்போரில் வலிமை மிக்கவன் அவன் சுபாகு. மற்போர் அப்படின்னா ரெஸ்லிங் வச்சுக்கோங்களேன். இந்த ரெஸ்லிங்ல வந்து ரொம்பவே வீரமிக்க ஒரு ஆளா சுபாகு இருக்கிறான். மாரீசன் வந்து மலை போல வலிமை தான், அவனுக்கு மாயையெல்லாம் ரொம்ப தெரிஞ்சிருக்கு, அவனுக்கு மாயை வித்தை செய்யறதெல்லாம். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து நல்லா போர் வீரத்துலையும் வந்து ரொம்ப பெருமையோடு இருக்கும்போது அவங்க அப்பா சுந்தன் வந்து கொஞ்சம் ஆணவத்தில் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. இது வரைக்கும் வந்து ரொம்ப தன்மையா இருந்தவர் தன் மகன்கள் ரெண்டு பேரும் இவ்வளவு வலிமை மிக்கவங்களா, இந்த மாதிரியான வலிமை மிக்கவங்களோட பெற்ற தந்தைனா, அதனால போய் சும்மா இருக்கிற வேள்வி நடத்துகிற அந்த தவசிகள் இருக்காங்களா முனிவர்கள், அவங்க இடத்தெல்லாம் போய் அவன் அடிச்சிட்டு இருக்கான். அப்படி அகத்திய முனிவர் தவம் செஞ்சுட்டு இருக்க அந்த குடிலுக்கு போய் அங்கே இருக்க மரங்களெல்லாம் பிளந்துட்டு இருக்கும்போது அகத்தியருக்கு கோபம் வந்துடுது. இந்த அகத்தியர் வந்து அப்படியே அவரோட கண்களால சுட்டு எரிக்கிறாரு. தழல் எழ விழித்தனன் சாம்பர் ஆயினன் அப்படின்னு கம்பன் எழுதுறாரு. தழல் எழ விழித்தனன், அப்படியே அகத்தியன் வந்து அப்படியே நெருப்பு வர மாதிரி பாக்குறாராம். பார்த்தோன்னா அவ சுட்டு எரிஞ்சிடறான். அந்த சுந்தன் இறந்து போயிடுறான். சுந்தன் இறந்து போனதை கேட்டோன்னே தாடகைக்கு கோவம் வந்துடுது. எப்படி இந்த அகத்திய முனிவர் வந்து என்னுடைய கணவனை எரிக்கலாம் அப்படின்ட்டு அவ வேக வேகமா அகத்திய முனிவரை போய் பார்க்க போறா. அவங்க ரெண்டு பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு பார்த்தோன்னே அகத்தியருக்கு இன்னும் கோபம் வந்துடுது.
அரக்கராகியே இழிக அப்படின்னு சாபம் விடுறாப்புல. என்னன்னா அரக்கராகியே இழிகன்னா இது வரைக்கும் அவங்க வந்து இயக்கரா இருந்தாங்க, இயக்கர் குணத்துல அந்த இனத்தோட இந்த மக்களா இருக்காங்க. இப்ப அரக்கராகிய இழிக, இழிகனா அசிங்கப்பட்டு போங்க, அரக்கராகி அப்படின்ட்டு அவர் சாபம் எழுதாரு. அதை தாங்க முடியாம அந்த இடத்த விட்டு வெளில வந்துடுறாங்க. இப்ப அப்படியே கொஞ்சம் பாஸ் எடுத்துட்டு இந்த அரக்கர் இயக்கர்னா யார் என்னன்னு சும்மா பார்த்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய திறந்த புல்வெளி இருக்கு. அந்த புல்வெளியில தினைக்கும் நிறைய பசுமாடுகளும் காளை மாடுகளும் வந்து புல் மேய்ஞ்சிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு ரியல் எஸ்டேட்காரர் வந்து அந்த இடத்த பூரா பிளாட் ஆக்கி வீடு கட்டிடுறாரு. அந்த வீட்டுக்கு நம்மளும் போயிடுறோம். ஒரு பெரிய கேட்டும் வச்சுடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு நாள் அந்த கேட்டு திறந்துருக்கு, நிறைய மாடுகள் வந்து அங்கே புல்லுத்து சாப்பிட வந்துடும். ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி இங்கே தானே சாப்பிட்ருக்கோம், இப்போ இங்கே சாப்பிடலான்னு வருது. வந்தோடனே நமக்கெல்லாம் வந்து பயம் வந்துடுது. என்னடா அது, நான் வீடு வாங்கி கட்டி வச்சிருக்கேன், காசு கொடுத்து, திடீர்னு இங்கே ஆடு மாடுலாம் வருது, நம்ம திட்டுறோம், செக்யூரிட்டியை திட்டுறோம், எல்லாம் பண்ணிட்டு அந்த ஆடு மாடு அந்த மாடுகளில் போயிட்டு நம்ம விரட்ட பார்க்குறோம். விரட்டி கல் கொண்டு அடிச்சோ இல்லை பாபான்னு சொல்லியோ அந்த மாடுகளை விரட்டிட முடியுது. நமக்கு கொஞ்சம் பயம் இருக்குது, கொம்பு வச்சு முட்டிடுமோன்னு. ஆனாலும் பரவாயில்ல, இந்த மாடுகளை விரட்ட முடியும், நம்ம விரட்டிடுறோம், அது வெளியில போயிடுது. அதே இப்படி நினச்சிக்கோங்களேன், அது ஒரு காடு. அந்த காட்டில் முன்னொரு காலத்தில் கரடிகளும் புலிகளும் அங்கே திரிஞ்சிட்டு இருக்கும். ஒரு நாள் அவங்க வந்து எல்லாத்தையும் அதை அழிச்சிட்டு அதை இடமா ஆக்கி வீடு கட்டிட்டாங்க. நமக்கும் அது தெரியாமல் நம்ம வீடு வாங்கிட்டு போயிட்டோம். திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு கரடி வந்துருச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? இந்த ஆடு மாடு வந்த மாதிரி நம்ம சும்மா இருப்போமா? இல்லை. கரடி வந்துச்சுன்னா பயமா இருக்கும். கதவை சாத்திட்டு நம்ம உள்ளே இருந்துட்டு ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் யார் யாரும் கூப்பிடுவோம், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாரையாவது கூப்பிடுவோம், யாராவது வந்து எங்களுக்கு ரெஸ்கியூ பண்ணுங்க, காப்பாற்றுங்க நம்ம கேட்போம். கேட்கும் போது அவங்களால முடிஞ்சால் அந்த கரடியை வலை வச்சு பிடிப்பாங்க, இல்லை மயக்க ஊசி போட்டு பிடிப்பாங்க. அப்படி எதுவும் பண்ண முடியலன்னா என்ன பண்ணுவாங்க? சுட்டு கொன்னுடுவாங்க. நம்ம வந்து சுட்டு கொன்னோன்னே நம்ம ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைவோம், பரவாயில்லப்பா காப்பாற்றியாச்சு, நம்ம ரொம்ப வீரத்தோட கதவை திறந்துக்கிட்டு வெளியில வந்து, இங்கே பார்த்தியா இப்போ நான் இது என்னுடைய இடம், நீ எதுக்கு இங்கே வந்த, இப்படி வந்தால் உன் கதி இதுதான் அப்படின்னு கரடியை பார்த்து பெருமையாக சொல்லுவோம். ஆனால் உண்மையில் பார்த்தோம்னா அதோட இடத்த தான் நம்ம ஆக்கிரமிச்சிருக்கோம். அது ஆடு மாடுகளாக இருந்த போதும் சரி, கரடி புலியாக இருந்த போதும் சரி, அவங்களோட இடத்த நம்ம ஆக்கிரமிச்சுட்டு நான் காசு கொடுத்து வந்ததுனால இது என்னுடைய இடம் நம்ம பெருமை கொள்கிறோம்ல, அவங்க இருக்கக்கூடாது நம்ம நினைக்கிறோம்ல, அதுதான் இந்த இயக்கர்கள் அரக்கர்கள் ரெண்டும் அப்படிதான். இயக்கர்கள்ங்கிறவங்க கிட்டத்தட்ட அந்த மாடு மாதிரி, பசுமாடு, காளை மாடு, ஆடு எல்லாம் நம்ம சொல்கிறோம் அது மாதிரி. ஏன்னா அவங்களால நமக்கு பெருசாக பாதிப்பு எதுவும் வந்துட போகிறதில்ல. அவங்கக்கிட்ட வலிமை இருக்குது, கொம்பு இருக்குது, கொம்பு வச்சு முட்ட முடியும் வேணும்னா. ஆனால் அவங்க சாதாரணமாக முட்டிட மாட்டாங்க. அதனால நம்ம வல்லமை மிக்கவங்களாக காமிச்சுக்கிட்டு அவங்கள துரத்தி விட்டுறோம். அதுவே அரக்கர்கள்ங்கிறது வந்து கொஞ்சம் கரடி புலி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்ககிட்ட நம்ம போய் நம்ம வலிமையை காமிக்க முடியாது. நீங்கள் எப்போ நம்ம மேலே பாயும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம மறைஞ்சிருந்தோ இல்லை வேறு விதமான தாக்குதல் நடத்தி நம்ம அவங்கள அழித்து வேறு இடத்துக்கு போயிட்டோம். ஸோ பழங்குடி மக்கள் எல்லாருமே அப்படிதானே. இந்த இயக்கர்களும் ஒரு மாதிரியான பழங்குடி மக்கள் தான். இந்த அரக்கர்கள் வந்து எப்படின்னா, அவங்க தப்பு செய்கிறவங்கள அவங்க போய் தண்டிப்பாங்க, அவங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. தனக்கு பிரச்சனை வருது, நான் தன்கிட்ட வரும்போது தான் நம்ம போய் சண்டை போடணும்னு இல்லை, இங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னா அவங்க போய் சண்டை போடுவாங்க. அதனாலேயே இந்த ஊருக்கு வந்த தேவர்கள்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கும் இந்த வெளிநாட்டிலேருந்து வந்த அந்த முனிவர்களுக்கும் அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த அரக்கர்கள் வந்து பிடிக்காதவங்களா இருக்காங்க. ஒரு மனிதர்களாகவே அவங்கள கன்சிடர் பண்ணலை, ஒரு விலங்குகள் மாதிரி தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாடம் நான் நினைக்கிறேன் இதில். அதனால அகத்தியன் என்ன சாபம் கொடுக்குறாருன்னா, இயக்கர்களாக இருந்த நீ இதுக்கப்புறமா அரக்கர்களாகிடுவ, உன்னை வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு அனிமல்ஸ் மாதிரி நீ ஆகிடுவ அப்படின்ட்டு அவர் சாபம் கொடுக்குறாரு. அப்போதான் வந்து இந்த மாரீசன் வந்து ராவணனுடைய பாட்டனார் சுமாலின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் தஞ்சம் அடைகிறான். கம்பன் எழுதும்போது எழுதுனா பாதாளத்துல இருக்காங்க அவங்க வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இதுவே நான் முன்னாடியே சொன்னேன், இந்த நிலப்பரப்பே பார்த்தோம்னா மேலே இருக்கிறவங்க வந்து மேலோகத்துல இருக்கிறவங்க இல்லை விண்ணுலகத்துல இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு, இங்கே இருக்கிறவங்க பூலோகத்துல நடுவில் இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்கள வந்து பாதாளத்துல இருந்திருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. அந்த பாதாளத்துல இருக்கிறதா நம்ம தென் மாநிலம் எல்லாமே வருது, ப்ளஸ் கூட இருக்கிற இந்திய துணைக்கண்டங்களும் அப்படி தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி வந்து இயக்கர்கள் அரக்கர்கள் இவங்க எல்லாம் இருக்காங்களா. அதுல சுமாலிங்கிறது வந்து ராவனுடைய பாட்டனார், ராவனுடைய அம்மாவோட அப்பா. அவர்கிட்ட போய் மாரீசன் வந்து தஞ்சம் அடைகிறான். இந்த மாதிரி எங்கள் அப்பா இறந்துட்டாரு, நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்களை அடைக்கலமாக வச்சுக்கோங்க, எங்களை உங்கள் பிள்ளை மாதிரி பார்த்துக்குங்கன்னு. அதுக்கப்புறமா அங்கேயே வாழ்கிறாங்க, அங்கேயே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் ராவணனுக்கு மாரீசன் ஒரு வகையில் மாமன் முறை. ராவணன் வந்து மாரீசனை மாமான்னு கூப்பிடணும், ஏன்னா அவங்க பாட்டு தாத்தா கிட்ட தானே வாழ் வளர்றாங்க. அந்த மாதிரி இந்த மாரீசன் தான் யாருன்னா, பின்னாடி ஒரு இடத்துல சீதை வந்து ஒரு பொன்மான் வேணும்னு கேட்குற கேட்கும்போது ஆசையாக பார்த்துட்டு கேட்குறாள், அந்த பொன்மானாக வர்றது வந்து இந்த மாரீசன் தான். இது அப்படியே வச்சிருவோம், நம்ம அந்த கதைக்கு போகும்போது அதை பற்றி பார்ப்போம். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தாடகை வரா. தாடகை வரதை வந்து கம்பன் எழுதுறாரு. எப்படின்னா, கடல்ங்கிறது தரையில பறந்து இருக்கு தானே, அந்த கடல் எழுந்து வந்தா எப்படி இருக்கும், ஒரு உருவம் கடல் அப்படி எழுந்து வர மாதிரி ஒரு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு கற்பனையே பாருங்க, என்ன மாதிரி ஒரு பெயிண்டிங்ல அது. கடல் எழுந்து வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெண் நடந்து வரா. அவ நடந்து வரும்போது ஒரு ரெண்டு மலைகளை தாங்கிக்கிட்டு வரா. அது மட்டும் இல்லாம ரெண்டு பிறைச்சந்திரன் அவளுக்கு இருக்கு. அது வந்து அந்த கோணப்பற்கள் இருக்குல்ல, அது அந்த கோரப்பற்கள் மாதிரி இருக்குது, அது வந்து பிறைச்சந்திரன் மாதிரி மின்னிக்கிட்டு இருக்கு. அவளுடைய சிரிப்பு ஒளி வந்து எப்படின்னா இடி முழக்க சிரிப்பா இருக்கு. வானத்துல கேட்க வேண்டிய இடி வந்து தரையில கேட்குது. ஒரு அச்சத்தோட ராமனும் இலக்குவனும் வஸ் விஸ்வாமித்திரனும் அப்படியே பாக்குறாங்க. அவ வரா, பக்கத்துல வரா, நெருங்கி வரா. அவளுடைய திரிசூலத்தை ஏந்தி அடிக்க போறா. நீங்க ரெண்டு பேரும் அரசில குமரர்கள்னு எனக்கு தெரியும், நீங்க வந்து தவம் செய்யற முனிவர்கள் இல்லை, அந்த உடையில இருந்தாலும் நீங்க அந்த முனிவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு அவ சூலத்தை எடுத்து அடிக்க வரா. உடனே விஸ்வாமித்திரர் சொல்றாரு, அவங்களை எதிர்த்து நீ அம்பை போடு அப்படிங்கும்போது அவன் யோசிக்கிறான் Raman. ஏன்னா அவன் கற்றுக்கிட்ட வேத நெறி அவனுக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண்ணை எதிர்த்து போரிட பண்ணக்கூடாது, என்ன ஒரு பிரச்சனைனாலும் ஒரு பெண்ணோட யுத்தம் செய்யக்கூடாதுங்கிறது அவனுடைய நெறி. அந்த அரச நெறி அவனுடைய படித்த அந்த அறநெறி அவனை தடுக்குது. விஸ்வாமித்திரர் சொல்றாரு, அவ ஒரு அரக்கி, அவ வந்து ஒரு கெட்டவன். இது எப்படின்னா, ஒரு மன்னன் தன் நாட்டுக்கோ தன் மக்களுக்கோ கேடு விளைவிக்க மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை களையிறதுக்காக அவன் என்ன வேணா செய்யலாம். இது வந்து அரச நெறி, அரச தர்மம், நீ செய்யி அப்படின்னு சொல்றதுனால அவன் தன்னுடைய வில்லை எடுத்து அம்ப வீசுறான். அதுதான் அப்பதான் தான் பாட்டு சொல்லொக்கும் சுடுசரம் அப்படிங்கிற பாட்டு வருது. அப்படியே போய் அந்த சரம் அம்பு தாடகையுடைய மார்பை தொலைச்சு வெளியில வந்து மலையை கிழிச்சு, அப்படியே மலையை தாண்டி மரத்தை கிழிச்சு மண்ணில் உருவி நிற்கிறங்கிற அந்த பாட்டை நம்ம பார்க்குறோம். அப்படியே அந்த கடல் மாதிரி இருந்த அந்த பெரும் தாடகை அப்படியே தரையில சரிஞ்சு விழுகிறா. அப்படியே ரத்தம் அப்படியே ஓடுது. அவ இறந்துடுறா. அவ இறந்தோடனே அந்த வெற்றி அங்கே சுற்றி இருக்கிற முனிவர்களுக்கெல்லாம் தெரிய வருது, தேவர்களுக்கெல்லாம் தெரிய வருது. எல்லாரும் ராமனுடைய பராக்கிரமத்தை வியந்து பாராட்டுறாங்க. வெற்றி அப்படியே வெற்றி பராக்கிரமத்தில் வந்து அப்படியே கொண்டாடுறாங்க. தாடகை இறந்தது அவளுடைய மகன்களான மாரீசனுக்கும் சுபாகுக்கும் விஷயம் போகுது. அதே நேரம் அயோத்தியில மந்தாரை இருக்கால்ல, இந்த கூனி பாட்டி நம்ம சொல்லுவோம்ல, அந்த மந்தாரை, அவ போய் கைகேயியோட காதுல போய் சொல்றா, உன்னுடைய மகனா கருதுற ராமனுக்கு இழுக்கு நேரிடுச்சு. ஏன்னா அவன் ஒரு பெண்ணை போரிட்டு கொன்னுட்டான். அது வந்து எந்த ஒரு அரச மகனும் செய்ய மாட்டான். அவன் படிச்ச நெறிப்படி ஒரு பொண்ணை எதிர்த்து போரிட்டு இருக்க கூடாது, அவன் பண்ணிட்டான், அவன் பண்ணது தப்புன்னு மந்தாரை சொல்றா. இதுதான் ராமனுக்கு நடந்த இழுக்கு, முதல் இழுக்கு கதைப்படி வரும்போது. நம்ம படிச்சிருக்கோம், Raman வந்து ஒரு பெரிய கடவுளா நம்ம கொண்டாடுறோம்ல. Raman வந்து எப்பவுமே எல்லாமே நல்லது தானே செஞ்சுட்டு இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது ராமனுக்கு இழுக்கு வரலாமா அப்படின்னா நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். Raman கடவுளாக கொண்டாடப்பட வேண்டியவன் ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ். அவன் வந்து திருமாலின் உருவம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்லேயே இப்போ வச்சுக்கோங்க, நம்ம தாத்தா பாட்டி வந்து இறந்துருந்தாங்களோ இல்லாட்டி நம்மளுடைய பாட்டனார் எல்லாம் இறந்துருந்தாங்கன்னா நம்ம வந்து வீட்டில் குலதெய்வமாக நம்ம கொண்டாடுறோம் தானே, அவங்கள வச்சு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிட்றோம். ஏன்னா அவங்க நல்லா வாழ்ந்துட்டு போனாங்க, அவங்க வந்து நிறைய நல்ல குணங்களோட நல்ல ஒழுக்கத்தோடு இருந்ததுனால அந்த மாதிரியான எண்ணங்கள், அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளோட நம்மளும் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அவங்கள வழிபடுறோம். அதே மாதிரி தான் ராமனும். ஆனால் இந்த தாத்தா பாட்டி நம்ம சொல்லும்போது அவங்க மனிதர்கள், அதனால அவங்களும் தப்பு செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கும் கோபம் வந்திருக்கும், அவங்களும் வந்து மற்றவங்கள கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம். அதனால எல்லாமே முழுசா அவங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல இதுவும் மேலோங்கி இருந்ததுனால அவங்கள நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி தான் Raman. ராமனுடைய நல்ல எண்ணங்கள் மேலோங்கி இருக்கிறதுனால நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அவனுடைய தவறான விஷயங்களை வந்து நம்ம இழுக்கான விஷயங்களை நம்ம பேச தான் வேணும். அது வந்து சரின்னு சொல்லி போயிட முடியாது. ஏன்னா இது அந்த மாதிரியான மண். அப்பாற்பட்ட சிவபெருமானே வந்தப்ப நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமேனு வாதாடின சமூகம் தானே இது. அப்படி இருக்கும்போது Raman செய்த தவறுகளையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இந்த கதையில வந்து நம்ம ரெண்டு விஷயங்கள் நமக்கு ரிஃப்ளெக்ஷனாக எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, தாடகை. தாடகை வந்து சாதாரணமாக ரொம்ப அழகான பெண்ணா, தன்மையான பெண்ணாக தான் இருந்துட்டு இருக்கா. இத்தனைக்கும் வலிமையான பிள்ளைகளை பெத்தப்போ கூட அவள் கவலைப்படலை. அவளுடைய கணவன் இறந்த போல அவளுடைய ப்ரெஷர் பாயிண்ட் பேர்ஸ்ட் ஆகுதுல, வெடிச்சு சிதறும் போது அவள் அரக்கர் குணத்தோட அவள் மாறிட்டா. அப்படிங்கிறது வந்து என்னன்னா அவளுடைய பொறுமை வந்து வெடிச்சிருச்சு. இதுக்கப்புறமா என்னால் பொறுமையாக இருக்க முடியாது அப்படிங்கிறனால அவள் கோவப்படுறான். ஆனால் அந்த கோபமான தன்மைக்கு அப்புறமா திருப்பி நம்மளால பழைய நிலைமைக்கு வந்துட முடியும், பழைய கேரக்டரோடு நம்ம இருந்துட முடியும்னா அதுதான் பெஸ்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவள் அரக்கர் குணத்தோடயே இல்லாமல் அவளுடைய பழைய தன்மைக்கு வந்திருந்தான்னா அவளுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அதே மாதிரி தான் நம்மளுமே, நம்ம எல்லாருமே வந்து நம்ம சோதிச்சுட்டே இருப்பாங்க, நம்ம பொறுமையாக பொறுத்து போயிட்டே இருப்போம். நம்ம ப்ரெஷர் பாயிண்ட் வந்து பர்ஸ்ட் ஆகும்போது நம்மளே அறியாமல் நம்ம நம்ம என்ன பண்ணுறோம் நமக்கே தெரியாமல் போயிடும். அட்லீஸ்ட் அதுக்கப்புறமா நம்ம செல்ஃப் ரியலைஸ் பண்ணி நம்மளுடைய ஒரிஜினல் கேரக்டருக்கு வந்துட்டால் தான் பரவாயில்ல. அது ஒன்று. ரெண்டாவது, யார் தப்பு செஞ்சாலுமே, ராமனாக இருக்கட்டும், இல்லை அது சிவனாக இருக்கட்டும், இல்லாமல் எந்த யார் தப்பு செஞ்சாலுமே தப்பை தப்பாக பார்க்கணும். அது நம்ம வீட்டு ஆளுங்க, நம்ம பிள்ளைங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒதுக்கிடக்கூடாது. அந்த தப்பை வந்து சொல்லி கொடுக்கணும், நீ பண்ணுறது தப்பு தான் அப்படின்ட்டு. அப்போ தானே திருந்த முடியும். அதே தான் நமக்குமே, நம்ம பண்ணுற தப்பை நம்ம தான் செல்ஃப் ரியலைஸ் பண்ணணும். இதுதான் இன்னைய டேக்அவேவாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அடுத்த பகுதியில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.